ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் கேட்ட ஒரு கமெண்ட்டு, அதுக்கான ரிப்ளையோடு இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். லாஸ்ட் vlogல வந்து நான் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து காட்டியிருந்தேன். நிறைய பேர் வந்து சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thanks. இந்த வீடியோவில் நான் வந்து கட்டியிருந்த சாரீ பற்றி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து ரொம்ப வருஷம் முன்னாடி நான் மீஷோவில் வாங்கின சாரீ. நீங்கள் நிறையா இதுக்கு முன்னாடிலாம் vlogs பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அதே சாரீ இப்போ வந்து ஸ்டாக்கில் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு லிங்க் இல்லை கோடு வந்து கொடுக்குறேன். அண்ட் இந்த ஜுவல்லரி பற்றியும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இது வாங்கின புதுசுலேயே நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிக் ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி தான். பிரீத்தி ஃபேஷன் மார்ட் அப்படின்ற ஒரு Instagram பேஜ்லேருந்து நான் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக வாங்கினது. அந்த vlog நான் வந்து போடலை, அது வந்து ஒரு பர்சனல் ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால கொஞ்சம் கிராண்டாக அன்றைக்கி வேணும் அப்படின்றது தான் நான் இது வந்து வாங்கினேன். இது ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் வந்து இது சூப்பராக இருக்குது சொல்லியிருந்தீங்க. ஜுவல்லரி டீட்டெயில்ஸ் பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்க அவங்கக்கிட்டேயும் நான் இது வந்து இப்போ ஸ்டாக்கில் இருக்கா அப்படின்றத வந்து கேட்டுட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரீத்தி ஃபேஷன் மார்ட்டோட Instagram பேஜ் லிங்க் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது வந்து வேர் பண்ண உடனே கழுத்துக்கு அப்படியே நிறைவாக இருந்தது. நல்ல வந்து ஒரு ஆன்டிக் ரியல் ஜுவல்லரி போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு லுக் இருந்தது. ஸோ அதாவது தான் அவங்க நிறையா பேருக்கு இது வந்து பிடிச்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். இதுக்கான ப்ளவுஸ் டீட்டெயில்ஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த ப்ளவுஸ் வந்து நான் பாரிஸ் கார்னரில் ஸ்டிச் பண்ணது. என்னோட நாத்தனார் பொண்ணோட வெட்டிங் அப்போது என்கிட்ட வந்து ஒரே ஒரு கிராண்ட் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அதுதான். அதுவுமே வந்து என்னோட நாத்தனார் பொண்ணு ரொம்ப கம்பல் பண்ணி சொன்னதுனால நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணேன். அது காஸ்ட்லி தான் கொஞ்சம், த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு அந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கே. பட் இருந்தாலும் எல்லா கிராண்டாக தான் இருக்கணும் அப்படின்னு கம்பல் பண்ணதுனால அந்த ஒரு ப்ளவுஸ் தான் நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஸோ இப்போ நாங்கள் ரெகுலராக ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிற டெய்லரோட டீட்டெயில்ஸ் பற்றியும் கேட்குறீங்க. அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிறையா பேர் வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டவங்களுக்குலாம் ஆன்சர் கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் இப்போ வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நவராத்திரி வேலைகள்லாம் வந்து பிஸியாக போயிட்டுருக்கு. நாளையிலேருந்து வந்து எனக்கு கொஞ்சம் அந்த கிராஃப்ட் ஒர்க் வேலை எல்லாமே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் நவராத்திரி சீரீஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வீடியோஸ் நான் வந்து போட்டிருந்தேன். ரிட்டன் கிஃப்ட்ஸ், டெக்கர ஹால் எல்லாமே வந்து போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து ஸ்க்ரீன் வந்து நான் போட்டது வந்து ஸ்ட்ரெயிட் ஸ்க்ரீன் ஒரு கர்டன் மாதிரி உங்களுக்கு காட்டியிருப்பேன். பட் அது வந்து நம்ம குழுக்கு செட் ஆகாது. அது வந்து நான் சரண்யா கிட்ட கொடுத்துட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அகலமாக வேணும்னு சொல்லி இது மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன் நான். இது வந்து அகலம் பார்த்திங்கன்னா எயிட் ஃபீட் வரும். சைடு அந்த இது வந்து ஃபைவ் ஃபீட் வந்து வரும். எனக்கு நடுவில் ரொம்ப டிசைன்ஸ் இல்லாமல் அந்த ஃப்ளாரல் டிசைன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் த்ரீ டி மாதிரி பளிச்சுன்னு இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இதுக்கு முன்னாடியும் நான் ஒன்று ஒன்று போட்டிருந்தேன். அது எனக்கு ரொம்ப திருப்தியாக இல்லை. அதுக்கப்புறமா இது இப்போ தான் வந்து வந்திருந்த நேற்று தான் வந்தது. அப்படியே பிரிச்சுட்டு காட்டலாம் அப்படின்ட்டு.
நான் டெக்கர் ஐட்டம்ஸ் ஹாலெல்லாம் தனியாக வீடியோ போடணும் தான் நினச்சேன். பட் இன்னுமே நான் போட்டேன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா இனிமேல் இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு ஒன் வீக்குள்ளெல்லாம் வராது. அதனால தான் இந்த டெக்கர் ஐட்டம்ஸ் ஹாலை நான் வந்து காட்டலை. ரொம்ப டைமும் ஆகிடுச்சு எனக்கு ஐட்டம்ஸ்லாம் ரிசீவ் ஆகிறதுக்கு. இதுக்கப்புறமா இதோட கோடு நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே நெக்ஸ்ட் டே நான் வந்து vlog continue பண்ணுறேன். அன்றைக்கி வந்து நைட்டுக்கு சப்பாத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஸ்டாண்ட் மிக்சர் யூஸ் பண்ணி தான் மாவு பிசைஞ்சிட்ருக்கேன். ஸோ இது வந்து சைஸஸ் அவைலபிளாக இருக்கான்னு கேட்டிங்க. பெரிய சைஸ்லையும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி பர்பஸ்க்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா பண்ணலாம் அப்படின்ட்டு அது வந்து அகரோவோட இந்த ரீகல் எலக்ட்ரிக் மல்டி குக்கிங் பாட்டில் தான் பண்ண போகிறேன். இது வந்து உங்களுக்கு three litre capacity, thousand two hundred watts இருக்குது. வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் டெம்பரேச்சர் கண்ட்ரோலும் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு அலுமினியம் பாட் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல அகலமாக பெருசாக வந்து இருக்கும். இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக இந்த டைப் வந்து வேறு மாதிரி இருக்கும். இதோட ஒரு மேனுவல், அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு கரண்டி கொடுத்துருப்பாங்க, வாரண்டி கார்டு, இந்த மாதிரி ஒரு மெஷரிங் கப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கிளாஸ் லிட்டு இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதோட கலரே வந்து பார்த்திங்கன்னா ரெட் வித் ஒயிட்டு, அப்புறமா மே அதான் ரெட் வித் பிளாக்கு, மேலே வந்து அந்த ஹேண்டில் வந்து ஒயிட்டு, அந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் லுக்கே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ரைஸ் பண்ணுறதுக்கு, கிரேவி வைக்கிறதுக்குன்னு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெஜ்ஜீஸ் வந்து பாயில் பண்ணுறதுக்குன்னு எல்லாத்துக்குமே. அண்ட் இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதில் நான் பன்னீரை வந்து பட்டர் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இதே பாட்லேயே தான் இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா நான் வந்து பண்ண போகிறேன். ஸோ அது வந்து எப்படி பண்ணணும்னு காட்டுறேன். இந்த பாட் மட்டும் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல அகலமாக இருக்கிறதுனால நமக்கு குக் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இதுக்கு வந்து அந்த கார்ட் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஒயர் கொடுத்துருக்காங்க, ஈஸியாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஸ்டாண்ட் பை ஒரு மோடில் வந்து லோ வந்து இருக்கும். இது ரொம்ப ஓவர் ஹீட் ஆகிடுச்சுன்னா அப்படியே ஸ்டாண்ட் பையில் வந்து போயிடும். அண்ட் இந்த பக்கம் குக்கிங் மோடில் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் அண்ட் ஹைன்னு ரெண்டு மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மீடியமில் வச்சாலே உங்களுக்கு நல்லா வந்து ஹீட் ஆகுது. உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ரெசிபிக்கு எவ்வளோ வேணுமோ அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்னீர் அந்த பட்டரில் வந்து நல்லா, எனக்கு ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டாம், பட் கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ அதுலேயே நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஸோ இது வந்து நான் இன்றைக்கி கொஞ்சம் பட்டர் நிறையா போட்டு வந்து பண்ணேன். டேஸ்ட் வந்து சூப்பராக வந்துருந்தது. அந்த பட்டர்லேயே நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். நிறையா டைப் சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் விட தக்காளி ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும். மூணு வெங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு டபுள் மடங்கு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் அப்படியே ரியல் அந்த நார்த் இந்தியன் டிஷ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வந்து வரும். நான் வந்து அகரோவில் எலக்ட்ரிக் பாட்டு, மல்டி குக் பாட்டுன்னு சொல்லிட்டு நிறையா வச்சுருக்கேன். நான் ஒரு டைமில் உங்களுக்கு வந்து காட்டியிருந்தேன். ஒரு நாள் சமையல் ஃபுல்லாகவே அதில் வந்து நான் பண்ணியிருந்தேன். எல்லா டைமுமே நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டா நமக்கு சில டைம் வந்து இப்போ கேஸ் தீர்ந்து போச்சு, இல்லை வந்து நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம், இன்கேஸ் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ட்ரிப் போகிறீங்க, அங்கே வந்து ஃபுட்டு உங்களுக்கு செட் ஆகலை, நீங்கள் அங்கே உங்கள் ரூம்லேயே ஏதாவது குக் பண்ணிக்கணுன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி பாட்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எங்கே போனாலும் நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது நான் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் வந்து சேர்த்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதிலேயே கொஞ்சம் பிரிஞ்சலையும் பட்டையும் போட்டு நம்ம வந்து அரைச்ச கிரேவியை வந்து சேர்த்துடலாம். நான் வந்து வதக்க அப்போவே எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து சேர்த்துட்டேன். அந்த உப்பு வந்து கரெக்டாக இருந்தது. ஸோ டேஸ்ட் வந்து இந்த தடவை ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. ஏன்னா நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு பட்டர் வந்து நிறையா சேர்த்தேன். ஸோ அது வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் கொடுக்குது பன்னீர் பட்டர் மசாலாவில். எண்ணெயிலேயே குக் பண்ணுறதுக்கும் பட்டரில் குக் குக் பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மூணு வெங்காயம் ஆறு ஏழு தக்காளி கிட்ட வந்து எடுத்திருந்தேன். அதில் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி சேர்த்தேன். அது வந்து காரம் கரெக்டாக வந்து இருந்தது. இந்த அளவு நீங்கள் செய்கிறீங்கன்னா இதே அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம தனியாத்தூள் அதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேணாம். வெறும் காரத்தூள் வந்து சேர்த்துட்டு கரம் மசாலா பவுடர் வந்து நீங்கள் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். ஸ்பைசஸ்லாம் நம்ம வந்து இந்தியன் ஸ்பைசஸ் மாதிரி ரொம்ப நிறையா அதில் வந்து சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் வந்து சேர்த்துட்டேன், அவ்வளோதான். ஸோ பன்னீர் வந்து நம்ம கொஞ்சம் டாஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம் பட்டரில். நம்ம அப்படியே ராவாக சேர்க்குறப்போ நமக்கு பன்னீர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வந்து கொடுக்கும். ஸோ லைட்டாக பட்டரில் ரொம்ப ஃப்ரை பண்ணிடாதீங்க. லைட்டாக பட்டரில் வந்து இது பண்ணிவிட்டு நம்ம சேர்க்குறப்போ அது வந்து கொஞ்சம் நல்ல டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அண்டு நம்ம கொஞ்சம் கிரேவி ரெடியானோடய பன்னீர் சேர்த்துடலாம். அதுலேயும் கொஞ்சம் அந்த கிரேவியோட டேஸ்ட் வந்து இறங்கும். ஃபைனலாகவும் நான் கொஞ்சம் பட்டர் வந்து போட்டேன். இறக்கும்போது ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. அண்ட் இதுக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கசூரி மேத்தி. அந்த ஒரு நார்த் இந்தியன் ஒரு ஃப்ளேவர் கொடுக்குறது வந்து அந்த கசூரி மேத்தி. அது போட்ட உடனே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கம கம கமன் வாசனை வந்து வரும். ஸோ அது வந்து நல்லா கொஞ்சம் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு அளவில் நல்ல வந்து ஒரு டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த ரெசிபி பர்ஃபெக்டாக வந்ததுனால நான் ஷேர் பண்ணுறேன். கரெக்டாக வந்திருக்கும் காரம் உப்பு எல்லாமே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். அகரோவோட மல்டி குக்கிங் பாட் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அன்றைக்கி நிக்கில் குட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சூப்பரான ஒரு கார்டு மாதிரி, கார்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு குட்டி ஒரு ஏதோ பெயிண்டிங் டெக்னிக்ஸ் வச்சு என்னமோ எனக்கு வந்து ட்ரை பண்ணி கொடுத்தா அது எனக்கு ரொம்ப வந்து நல்லா அதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா அது ரொம்ப ஆசையாக வந்து இதில் என்ன ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படின்னா இது என்ன பண்ணிட்டான்னா எல் ஷேப்பில் வந்து ஒன்று வச்சுட்டு அதில் அம்மாவுக்கு பதிலாக ஹார்ட் போட்டிருந்தான். அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை வந்து வீடியோவில் காட்டுமா அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. இப்போ வந்து நாங்கள் Mylapore போகிறோம். Mylapore இல் வந்து கொலு பார்க்கறதுக்கு வந்து போகிறோம். அந்த எப்போவுமே வருஷம் வருஷம் போவோம். லாஸ்ட் இயரும் நான் போகல, அதுக்கு முன்னாடி வருஷமும் நான் போகலன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் வந்து விஜயா ஸ்டோர்ஸ் போனோம். கொஞ்சம் டால்ஸ் எல்லாம் வந்து பார்க்கறதுக்கு, அப்புறம் கொஞ்சம் டெக்கர் ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் அங்கே பார்க்கறதுக்காக யோசிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த வருஷம் நான் ஒரு தீம்னு பெருசாக ஒன்றும் யோசிக்கல. ஏன்னா நான் வேற ஒரு ஐடியா இருந்தேன். அதுக்கப்புறமா அதை வந்து பண்ண முடியல. ஏன்னா கொஞ்சம் எக்ஸாம் டைம்லாம் இருந்ததுனால அதுக்கு டைம் ஒதுக்கி ஒன்றும் பண்ண முடியல. அப்புறமா அந்த ஐடியா வந்து மாறிச்சு. அது இதை விட கொஞ்சம் பெஸ்ட்டுன்னே வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து நம்ம கொலுவில் பாருங்கள். அதுக்கு வந்து சில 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 தீமுக்கு செட் ஆகிற மாதிரி சில டால்ஸ்லாம் வந்து பார்க்கலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். நிக்கில் குட்டி பையனாக இருக்கும்போது அவனோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு செட்டு ஒரு கேங் இருந்தாங்க எனக்கு. அவங்களோடலாம் சேர்ந்து நாங்கள் வந்து செம்ம ஜாலியாக கொலு பர்ச்சேஸ்லாம் பண்ண போவேன். பட் அதெல்லாம் நான் ஒரு நாலஞ்சு வருஷமாக மிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த இயராவது எனக்கு Mylapore போகிறதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. வாங்க என்னோட Mylapore போகலாம்.
ஸோ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் Mylapore க்கு. இப்போ கொஞ்சம் போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த மெட்ரோ ஒர்க் நடந்துட்டுருக்கிறதுனால சுற்றி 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 போனோம். இல்லைன்னா அங்கே எப்பயோ போயிருப்போம். நாங்கள் வந்து Mylapore போகிறதுக்கு மந்தவெளி வழியாக போய் சுற்றி போயெல்லாம் போனோம். அங்கே போகிறப்ப வந்து ஒரு கோயில் திருவிழான்னு நினைக்கிறேன். அந்த ஸ்ட்ரீட்டே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக திருவிழா மாதிரி இருந்தது. மேலெல்லாம் லைட்டு, சைட்லலாம் லைட்டுன்னு அவ்வளோ லைட்ஸ் போட்டு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து அந்த கொலு ஸ்ட்ரீட் வந்து ரீச் பண்ணியாச்சு. ஆனால் நாங்கள் இங்கே உள்ளே போனோங்க, கார் எங்கேயாவது பார்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனால் சுத்தமாக இடமே இல்லை. போகிறோம் இந்த மாதிரி கொலுலாம் வாங்குறதுக்கு அப்படின்னா டூ வீலர் பெஸ்ட்டு. இல்லை நீங்கள் ஃபோர் வீலரில் போகிறீங்கன்னா எங்கேயாவது தள்ளி இடம் இருக்கிற இடத்துல நிறுத்திட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அப்படியே இறங்கிடலாம். காரை பார்க் பண்ணணும்னு தே இடம் தேடிட்டு இருக்க வேணாம். ஏன்னா நாங்கள் அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றிட்டு திருப்பி வந்த இடத்துக்கே போய் அங்கே காரை நிறுத்திட்டு நடந்து தான் வந்து வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜயா ஸ்டோர்ஸ் தான் போனேன். ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொஞ்சம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு நிறைய ரிட்டன் கிஃப்ட்ஸ் வந்து காட்டியிருப்பேன். அதுலேருந்து நான் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா எல்லாருக்குமே நான் ஒரே மாதிரி கொஞ்சம் வந்து மா மாறி மாறி வேறு வேறு மாதிரி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா எனக்கு. ஏன்னா அந்த அந்த ஏஜ் குரூப்புக்கு ஏற்ற மாதிரி கிஃப்ட் கொடுத்தோன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஸோ எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்தா ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அந்த மாதிரி நான் பிளான் பண்ணேன். விஜயா ஸ்டோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அந்த மாதிரி சாமி சிலைகள் அந்த மாதிரி குட்டி குட்டியாக அழகாக வச்சுருந்தாங்க. பட் இது வந்து கொஞ்சம் எனக்கு என்னோடய பட்ஜெட்க்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக வந்து இருந்தது. அப்புறம் நான் நிக்கிலும் எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான், இது மாதிரி எடுமா இது மாதிரி எடுமான்ட்டு. அண்ட் ஷூட் பண்ணுறதுக்கு அவன் தான் வந்து ஹெல்ப் பண்ணான். அந்த ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து மீட் பண்ணேன். அண்ட் கொலு பார்க்கும்போது அந்த ஸ்ட்ரீட்லேயும் அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து மீட் பண்ணேன். அன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாரையும் பார்த்து பேசினதுலலாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இங்கே வந்து இந்த வேல் இப்போ வந்து இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது. ரொம்ப நிறைய பேர் இந்த வேல் வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க. பட் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்ச்லேயும் இருக்குது, ஃபார்ட்டி ஃபிஃப்டி ரேஞ்ச்லேயும் வந்து வேல் இருக்குது. ஒன் ஃபிஃப்டி இருக்கிறது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஃபார்ட்டி ஃபிஃப்டிலலாம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. பட் அந்த மாதிரி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது கூட ஆப்ஷன் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கலாம். அண்ட் இங்கே மேலே வந்து தோரணம் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனேன். பட் எல்லாமே பயங்கர காஸ்ட்லியாக இருந்தது. ஒரு தோரணமே one seventy five one sixty five அப்படின்னு இருந்தது. அதனால் நான் அங்கே வந்து எதுவும் வாங்கலை. எங்ககிட்ட தோரணம் வந்து தேவையான அளவு இருக்குது. நான் வந்து வாழை மரம் மாதிரி இப்போ பிளாஸ்டிக்கில் வந்து வருது. சரி, நான் ஒரு ஒரு கான்செப்ட் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன். அதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு அதை பார்க்குறதுக்கு தான் மேலே போனேன். பட் அந்த வாழை மரம் பிளாஸ்டிக்கில் இருக்கிறது மட்டுமே மூவாயிரத்தி இரநூறுபா வந்து சொல்லியிருந்தாங்க. அப்பாடி வேணவே வேணாண்டா அப்படின்ட்டு <laughs> வந்துட்டோம். பட் அங்கே தோரணம்லாம் நீங்கள் இன்கேஸ் பார்க்குறீங்க அப்படின்னா வெரைட்டி வெரைட்டியாக சூப்பர் சூப்பராக வந்து தோரணம்லாம் இருக்கும். அண்ட் நாங்கள் பொம்மை செக்ஷன் போயிட்டோம். அன்றைக்கி வந்து நான் ஒரு ரெண்டு மூணு செட்டு வந்து வாங்கணும் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் நான் வாங்கினேன், அதாவது நான் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி தான் பொம்மை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா நான் எதுவுமே ரீசெண்டாக வாங்கலை. அப்போ இருக்கிற ஒரு காஸ்ட்டுக்கும் இப்போ இருக்கிற ஒரு காஸ்ட்டுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தா பொம்மையோட விலை வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ போயிடுச்சுங்க. நம்ம ஒரு ஒரு ரெண்டு செட்டு வாங்கணுன்னாலே ஒரு எட்டாயிரம் எடுத்து வைக்கணும் போல இருக்குது. அந்த மாதிரி பொம்மையோட காஸ்ட்டெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. சின்ன சின்ன ரெண்டு பொம்மையே ஆயிரரூபா எழுநூறுபா எட்நூறுபா அப்படி தான் சொன்னாங்க. எதுவுமே வந்து ஒரு முந்நூறுரூபா நானூறுபாலே கிடையாது. எது முந்நூறுரூபா நானூறுபானா இந்த கார்ட்போர்டில் செஞ்ச ஒரு சின்ன ஹவுஸு, சின்ன வீடு மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் தான் முந்நூறுரூபாய்க்கு இருக்கே தவிர மெயின் மண் பொம்மைகள்லாம் எதுவுமே முந்நூறுரூபா காஸ்ட்லியே வந்து இல்லை. அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு ஒரு கடையில் மட்டும் எனக்கு கொஞ்சம் ரீசனபிளாக கிடச்சிது, அங்கே நான் வாங்கிட்டு வந்தேன்.
முந்நூறா? முந்நூறு ரூபாயா?
அதெல்லாம் அப்படியே விடு. இந்த மாதிரி தான்
அந்த கோயில் கோபுரம் மாதிரி இருக்கு, அது எவ்வளோ? அது
அதான் முந்நூறு தான்க்கா. மேலே இருக்கிறது முந்நூறு. அதனால தான் ஃபோன் அடிக்கிறேன்.
ஏ விளக்கு பூஜை வச்சிருக்கீங்களா?
முடிஞ்சுங்க.
ஆ முடிஞ்சிருச்சா? எவ்வளோ அது செட்டு? இது பாருங்களேன், இது அப்படியே இது அப்படியே எவ்வளோ சொன்னீங்க? இரநூத்தம்பது. நல்லா இருக்குல்ல? முந்நூறு ரூபாயா? எதுவுமே வாங்க முடியாது, எல்லாம் பயங்கர ரேட்டாக இருக்கு.
இங்கதான் இருக்கீங்களா? இதோ இந்த கண்ணு மாதிரி இது இருக்கு. இது இதெல்லாம் எப்படிமா? இங்க பாரு, பரிமாறுறாங்க. என்ன பரிமாறுறாங்க அவங்க.
துலாபாரம் பாரு.
என்னது இது?
நரசிம்மர்.
நீங்கள் வந்து வாங்குறீங்க வாங்கலைன்றதெல்லாம் உங்களோட பிளானை பொறுத்து. பட் இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி நவராத்திரி டைம் சும்மா வந்து ஒரு எப்படி இருக்குன்ற ஒரு விசிட் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஸ்ட்ரீட் வந்து போகலாங்க. அந்த ஸ்டார்டிங்லேருந்து அந்த ரோடு சுற்றி அந்த ரைட் சைடு எண்டு வரைக்குமே வந்து பொம்மை வச்சுருப்பாங்க. ப கூட்டம் வந்து அவ்வளோ கூட்டம் வந்துருக்கும். கலர் கலர் கலர்ஃபுல்லாக குட்டி குட்டியாக நிறையா வந்து வச்சுருப்பாங்க. நமக்கு பார்க்குறதுக்கே வந்து ஆசையாக இருக்கும். அப்படியே நடந்து போயிட்டு பார்த்துட்டு ஃபுல்லாக என்னென்ன விற்கிறாங்க, என்னென்ன என்னென்ன மாதிரி புதுசாக டால்ஸ் எல்லாம் வந்திருக்கு, இதெல்லாம் பார்க்குறதுக்கே நமக்கு வந்து ஒரு ஒரு நவராத்திரி வைப் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அது.
ஃபைனலி நான் நினச்ச செட்ஸ் எல்லாம் நாங்கள் வாங்கிட்டோம். செம இல்லை? ஒருத்தன் என்னோட ஷாப்பிங் பண்ணி பண்ணி டயர்ட் ஆகிட்டாங்க பாருங்க.
என்னோட NAVRATHI shopping வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் vlogல உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.